kafan செய்யறதை பொறுத்த வகையில பொதுவாகவே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபீ ஸலாசத்தி அபு அஸ்வாபின், மூன்று புடவைகளை கொண்டு அவர்கள் கஃபனிடப்பட்டார்கள். லைஸ ஃபீஹா கமீசுன் வலா இமாமா, அதிலே மேலாடை என்ற ஒரு பகுதியோ தலைப்பாகை என்ற ஒரு பகுதியோ இருக்கவில்லை அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்ற செய்தி புகாரில வந்திருக்கு. எனவே சுத்தமாக தலையில இருந்து கால் வரைக்கும் மூடக்கூடிய முழு உடம்பையும் கவர் பண்ணக்கூடிய அளவிலான மூன்று துணிகளை கொண்டு அந்த ஜனாசாவை சுத்திட்டோம்னு சொன்னா ஜனாசாவுக்கு kafan செய்யற கடமை முடியுது. தலைப்பாகை தனியாக வைக்க வேண்டும், மேலாடை கீழாடை ஜுப்பா தைக்க வேண்டும், கீழால ஒரு ட்ரௌசர் போட வேண்டும். இதெல்லாம் சடங்குகளும் சம்பிரதாயங்களுமே அல்லாமல் ஹதீஸில வந்தது அல்ல. மூன்று புடவைகளை கொண்டு kafan செய்யலாம். எந்த அளவுக்கு கஃபனை வைத்துக் கொள்ளலாம்? ஒரு மனிதர் உலகத்துல வாழும் பொழுது விரும்பி ஒரு உடுப்பை உடுக்கிறார். இந்த ஷர்ட்டும் இந்த ட்ரௌசரும் வைங்க. அவர் சொல்றாரு, இது எனக்கு அன்பளிப்பா கிடைச்சது, நான் மௌத்தா போனா என்னுடைய கஃபன்ல முதலாவதாக இதை சேர்த்துக்கங்கண்டா அந்த ட்ரௌசரையும் அந்த ஷர்ட்டையும் போட்டே kafan செய்யலாம். அதுக்கு மேலால ரெண்டு புடவையால சுத்தி வரலாம், பிரச்சனையே இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய மகள் குளிப்பாட்டப்படுகிற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உம்மு அத்தியா ரதியல்லாஹு பார்த்து குளிப்பாட்ட உடனே என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றார்கள். குளிப்பாட்டி முடிந்தவுடனே அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய கீழாடை, அந்த கீழாடை ஒன்றை எடுத்து கொடுத்தாங்க. இத என் மகள்ட உடம்போட வார kafan அதுல வச்சு சுத்துங்கண்டாங்க. அல்லாஹு அக்பர். அந்த அளவுக்கு கூட என்ன செய்யலாம், ஒரு வாப்பா விரும்பினா தன்னுடைய ஒரு சேட்டு தன்னுடைய ஒரு சாரத்தை என்னுடைய மகனுக்கு கஃபனுடைய முதல் புடவையா அணிவிப்போம்டா தாராளமா செய்யலாம். எஹ்ராமோடு அணிந்தவர் எஹ்ராம் புடவையோடு என்ன செய்யலாம், அவரை kafan செய்யலாம். அதுக்குன்னு வேறு புடவைகள் தேடணுன்ற அவசியம் இல்லை. ஒருத்தர் உம்ராவுக்கு போனாரு, அதுக்கு பாவிச்ச கஃபனை எடுத்து வந்தேன்னா உம்ரா புடவையை எடுத்து வச்சிருக்கிறாரு, எனக்கு kafan செய்யணும் பிழை கிடையாது, தாராளமாக எடுத்து வைக்கலாம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நபிகளாருக்கு ஒரு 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 உடுப்பு அன்பளிப்பு செய்யப்படுகிறது, ஒரு மேலங்கி ஜுப்பான்னு சொல்லுவோமே அது மாதிரி. அல்லாஹ்வுடைய தூதர் அதை விருப்பத்தோடு எடுத்துக்கொள்றாங்க. எடுத்துக்கொண்டவங்க அதை அணிந்து கொண்டு பள்ளிக்கு வராங்க. அதை பார்த்து கொண்டிருந்த நபித்தோழர், அல்லாஹ்வின் தூதரே, இந்த உடுப்பு நல்லா இருக்குது, எனக்கு தரமாட்டீங்களான்னு கேட்டாங்க. பக்கத்தில் உள்ள தோழர்கள் எல்லாம் கேட்டாங்க, என்னப்பா அல்லாஹ்வுடைய தூதர் விருப்பத்தோட எடுத்தாங்க, அவர் கேட்டால் கொடுக்காமல் இருக்க மாட்டான்றதும் தெரியும், தெரிஞ்சு கொண்டு கேட்டி என்று சொல்லும் பொழுது அவர் சொன்னாரு, நான் உடுக்கிறதுக்கு அதை கேட்கல, அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பி எடுத்த அந்த துணியை என்னுடைய கஃபனாக வைத்துக் கொள்ள ஆசைப்பட்டேன்டாங்க. ரசூலுல்லாஹ் அதெல்லாம் தடு.
முனாஃபிக்குகளுடைய தலைவர் மரணிக்கிற நேரம் வசியத்தை செஞ்சுட்டு போனார். அல்லாஹ்வின் தூதரே, நான் மரணித்தால் உங்களுடைய மேலங்கியை எனக்கு கஃனாக அணிவிக்க வேண்டும். அவர் மௌத்தாவினுனே ரசூலுல்லாஹ் அறிவிக்கல, கபர்ல வச்சிட்டாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் கேள்விப்படுது. ஓடோடி வந்தாங்க. அல்லாஹ்வின் தூதர் அந்த கபரை அப்துல்லாஹ் இப்னு உபை கபர்ல இருந்து வெளியெடுத்தாங்க. புகாரில 1270வது செய்தி. கபர்ல இருந்து வெளியே எடுத்து தன்னுடைய எச்சிலை தொட்டவர மேனியில வச்சிட்டு தன் மேலங்கியை அவருக்கு அணிவித்து மீண்டும் கபர்ல வச்சாங்கன்ற செய்தியை பார்க்கிறோம். எனவே ஒரு மனிதன் உடுத்த ஆடையை கூட கஃபண்ட ஒரு பகுதியாக ஆக்கலாம் என்ற அளவுக்கு கஃபன்ன்றது என்ன ஒரு சிம்பிள் விடயம் என்றதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். கஃபனுக்கு வெள்ளை துணியை பாவியுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எனவே ஒரு மனிதர் விரும்பிய ஆடையை முதல் ஆடை கஃபனாக ஆக்கினாலும் வெளியில விளங்குற அந்த மூன்றாவது துணியை வெண்மை நிற துணியாக ஆக்கினால் அதுதான் கஃபனுக்குரிய ஒழுக்கம்ன்றதை நானும் நீங்களும் மறந்து விடக்கூடாது. அந்த ஆடையை வாங்கி வச்சார் தானே, அது புகாரில 1277வது செய்தியாக உங்களுக்கு படிக்கலாம். எனவே இப்படி மூன்று துணிகளை கொண்டு kafan செய்தால் பெண்களுக்கு 5 துணிகள் ஒரு ஹதீஸ் வரும். அந்த ஹதீஸ் ஹதீஸ்கலை அறிஞர்களுக்கு மத்தியில் பலவீனம் என்றது பிரபலியமான ஹதீஸ். ஆனா ஷாஃபி மதுஹப்ல சட்டம் எடுக்கும் பொழுதோ அந்த ஹதீஸை வைத்துத்தான் எடுத்தாங்க. அதுல பெண்களுக்கு மேலங்கி ஒன்று வரணும், கீழங்கி ஒன்று வரணும், தலைக்கு தனி கவசம் ஒன்று வரணும், 3 அதோட 2 துணிண்டுவாங்க. ஆனா அந்த ஹதீஸ் என்ன பலவீனமான ஹதீஸ். 3 துணி போதும்ன்றதுதான் சஹீஹான ஹதீஸ்ல வந்திருக்கிறது. தலைப்பாகை அவசியம் இல்லை, மேலாடை கீழாடை என்று தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. முழு உடம்பையும் மூடுகின்ற அளவுக்கான 3 துணிகளை கொண்டு kafan செய்தால் கஃபனுடைய கடமை முடிந்துவிடும். ஒரு மனிதன் உலகத்தில் வாழும் பொழுதே தனக்கான கஃபனை தயார் செய்து வைப்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் தடுக்கவில்லை, நபிகளாருடைய அங்கீகாரம் இருக்கிறது என்ற பாடத்தையும் நானும் நீங்களும் புகாரில வரக்கூடிய 1277வது அந்த நிகழ்வை வைத்து புரிந்து கொள்ள வேண்டும்.